திவ்யோதயாவின் முதல் அருள் தந்தை ஜான் பீட்டர் அனுமதி மற்றும் நல்லிணக்க விருது வழங்கும் விழா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. கோவை ரயில் நிலையம் எதிரே உள்ள திவ்யோதயாவின் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் அருட்தந்தை ஜான் பீட்டர் நினைவு அனுமதி மற்றும் சமூக ஒற்றுமை விருது வழங்கும் விழா வருகின்ற ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி திவ்யோதயா மையத்தில் நடைபெறவுள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு கோவையில் அருட்தந்தை ஜான் பீட்டர் திவ்யோதயா பல்சமய உறவு மையமாக தொடங்கினார். அவரைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கோவை தொடர் குண்டுவெடிப்பின் போது இந்து, முஸ்லிம் மற்றும் கிறிஸ்தவர்களிடையே நல்லிணக்கம் ஏற்படுத்த வேண்டி பல்வேறு சமுதாய கோவில்கள் மற்றும் தலைவர்கள் சந்தித்து ஒற்றுமை வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து அனைவரும் ஒற்றுமையாக வாழ்ந்து வருவதாகவும் அதற்கு முன்னோடியாக டாக்டர் கிருஷ்ணராஜ் வானவராயருக்கு திவ்யோதயாவின் நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் அருட்தந்தை ஜான் பீட்டர் நினைவு அனுமதி மற்றும் நதி விருதை வழங்கி இருக்கின்றனர்.
வணக்கம். திவ்யோதயா இன்டர்ரிலிஜியஸ் சென்டர் வந்து the bonds that unite us are stronger than the barriers that separate us. அது உங்களுக்கு தெரியும். நம்மளே இணைக்கும்,
நம்மை பிண தடைச்சுவர்களை விட நம்மை பிணைக்கும் உறவுகள் வலிமையாக.
பிரிக்கும் தடை சுவர்களை விட நம்மளை பிணைக்கும் உறவுகள் தான் முக்கியம். So the bonds that unite us are stronger than the barriers ரொம்ப கிளியராக சொல்கிறோம். அப்போ நம்ம எல்லாரும் எந்த மதத்தில் இருந்தாலும், நம்ம பாதைகள் வித்தியாசமாக இருந்தாலும், நம்ம டெஸ்டினேஷன் ஒன்று தான். அதுக்காக நம்ம திவ்யோதயா இந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி மாலை அஞ்சு மணிக்கு திவ்யோதயில வச்சு first Father John Peter Peace and Harmony Award கொடுக்குறோம். அது கோயம்புத்தூர்ல இருக்கிற பீஸுக்காக, ஹார்மனிக்காக ஒர்க் பண்ண ஒரு நல்ல ஒரு காந்தியன், ஒரு லிவிங் விவேகானந்தரா இருக்கின்ற டாக்டர் பி கே கிருஷ்ணராஜ் வானவராயர், ஒரு சேர்மன் ஆஃப் பாரதிய வித்யா பவனுக்கும் அவரோட ம், காந்தியோட சென்டர் செட்டிப்பாளையம் ரோட்ல ஆரம்பிச்ச டாக்டர் கிருஷ்ணராஜ் வானவராயரை தேர்ந்தெடுத்திருக்கோம். அந்த ஃபர்ஸ்ட் அவார்டு இந்த ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி அஞ்சு மணிக்கு திவ்யோதய ஆடிட்டோரியத்தில் வச்சு கொடுக்குறோம். நீங்கள் அனைவரும் வந்தால்தான் இந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. நம்ம கோயம்புத்தூர் மாநகர டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஸ்ரீ பவன்குமார் தீபவாவர் ஐஏஎஸ் அவர்கள் தான் சீஃப் கெஸ்டாக இருக்கிறார்கள். ஆம், ஸ்ரீ ஸ்ரீமதி வினு அறம், சாந்தி ஆசிரமோட பிரசிடென்ட்டும் ரோட்டரியோட கவர்னராக இருந்த நானும் சேர்ந்து தான் இந்த அவார்டு நம்ம கொடுக்குறோம். ஃபாதர் வில்சன் சக்கித் தான் திவ்யோதயோட பிரசிடென்ட் டைரக்டர். அவங்களோட ப்ரொவின்ஷியல் ஃபாதர் சாஜு சக்காலிக்கல் ப்ரிசைட் பண்ற அந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்க அனை அனைவரும் வாருங்கள். ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு திவ்யோதயா ஆடிட்டோரியத்தில், கோயம்புத்தூர்ல இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்லையும் ஜிஹெச்சுக்கு பின்பக்கமும் சேரன் டவர்ஸ்க்கு பின்பக்கம் இருக்கிற ஆடிட்டோரியத்துக்கு வாருங்கள். அந்த அஞ்சு மணிக்கு அந்த first Divyodaya Inter Religious Peace and Harmony Award அந்த ஃபங்க்ஷனில் கலந்து இந்த பீஸ் மெசேஜ் உங்க வீடுகளுக்கு போய் அமைதி என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.